உங்க பேரு?
பேர் விஷ்ணு.
என்னோட பேர் சிந்து.
வினிதா. சிவானி.
சஞ்சய்.
சுதிக்ஷா. பேர் ஜனனி.
ஹாய், ஹலோ, வணக்கம் அண்ட் welcome. நான் உங்க சேலத்துக்காரன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, மதர்ஸ் டே அன்னைக்கு எல்லாருமே அம்மாவுக்கு விஷ் பண்ணுவாங்க. ஒரு சிலர் விஷ் பண்ண கூச்சப்படுவாங்க. இன்னைக்கு நம்ம எல்லாரையும் விஷ் பண்ண வைக்க போறோம், வாங்க. அம்மானா உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும்?
பிடிக்கும். அது அதுக்கு அளவு
அளவே இல்ல அம்மா.
அம்மா எல்லாமே அம்மா தான்.
ரொம்ப பிடிக்கும்.
அம்மானா யாருக்கும் பிடிக்காத இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும்.
என்ன குமார், உனக்கு அம்மானா ரொம்ப பிடிக்குமா?
யாருக்கு பிடிக்காது? நாய் பூனை கூட தான் அம்மானா பிடிக்கும்.
அம்மானா ரொம்ப பிடிக்கும். அம்மா தானே எனக்கு.
அம்மா கிட்ட அடி வாங்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஏதாவது நம்ம ஒரு சின்ன ஒரு தப்பு பண்ணி பயங்கரமா அடிச்சிருப்பாங்க அம்மா.
இல்ல, அம்மா அடிக்க மாட்டாங்க, வார்த்தையே
அந்த மாதிரி ஏதாவது மூமெண்ட் இருக்கா? வார்த்தையிலேயே சொல்லி திருத்திடுவாங்க. கண்ணு இப்படி இரு கண்ணு, இப்படி இரு கண்ணுன்ட்டு.
கையில என்ன கண்ணு?
சட்ட கண்ணு.
அப்படியா? இன்னும் ரெண்டு இருக்குது.
வாங்கினா ஒண்ணு ஃப்ரீ கண்ணு.
ஒண்ணுமே வாங்கினா ஒண்ணு ஃப்ரீ கண்ணு.
எப்படி கண்ணு?
இதோ, அஹ், இப்படி கண்ணு.
கண்ணு இது நல்லா இல்ல கண்ணு.
ஆ, ஆமா கண்ணு. இது
முடி வெட்டுறதுக்கு தான்.
முடி வெட்டுறதுக்கு தான்.
பார்க்கும் போதெல்லாம்
துரத்தி துரத்தி அடிச்சிருக்காங்களா? இல்ல இப்படி துரத்தி துரத்தி அடிப்பாங்களா? இல்ல எல்லாரும் முன்னாடியும்
ஆமா, எல்லாரும் முன்னாடியுமே எவ்வளவு எவ்வளவு திட்டி அடிப்பாங்க.
எங்க அம்மாவை பத்தி உனக்கு தெரியாது. அவங்க ரொம்ப தன்மையானவங்க,
மென்மையானவங்க, சாஃப்டானவங்க. என்ன திட்டணும்னா கூட போடா அப்படி திட்ட மாட்டாங்க. போடா அப்படி சாஃப்டா திட்டுவாங்க.
லவர் கூட திட்டுத்தனமா பேசும்போது அடி வாங்கியிருக்கேன். அவ்வளவுதான். விளக்கு வரலாம் அடிச்சாங்க. எக்ஸாம்ல கம்மி மார்க்.
கம்மி மார்க் வாங்கிட்டீங்களா?
அவ்வளோ நல்லாவும் படிக்கல. ஒரு எயிட்டி பர்சன்ட் அப்படி தான் வாங்கிட்டு இருந்தேன் நான்.
எயிட்டி பர்சன்ட் நல்லாவே இல்லையா?
என்ன பண்ணாங்க அம்மா அதுக்கு?
அடிச்சாங்க.
அடிச்சாங்களா? நல்லா துரத்தி துரத்தி அடிச்சாங்களா? இல்ல நல்லா அடிச்சிட்டாங்க.
நல்லா அடிச்சாங்க.
அடி இது வரைக்கும் வாங்கினதுல, சின்ன வயசுல வாங்கினது.
சின்ன வயசுல அது என்ன என்ன பண்ணீங்க?
ஞாபகம் இல்ல.
ஞாபகம் இல்ல, அது எப்போ நடந்தது.
ஆமா, அது எப்படிடா இவ்வளவு ஞாபகம் மருந்து இருந்தாலும் சந்தோஷமா ஹாப்பியா சிரிச்சுக்கிட்டு இருக்க?
போறதுக்குள்ள கடைக்கு ஃபோன் பண்ணி அம்மா காசு கொடுத்துருக்கோம் ஒரு ஐநூறுரூவா. தக்காளி எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கல, ஒரு முந்நூறுரூவா சார்ஜேஜே இருக்கும். முந்நூறுரூவா பொருள் வாங்கிட்டேன், இன்னும் இரநூறுவா இருக்கும். அந்த இரநூறுவா எப்படியோ சொல்லி இரநூறுவா அம்மா எல்லாம் சரியா போச்சு, இரநூறுவா தான் கொடுத்தாங்க ஏமாத்திடுவோம்.
அப்படின்னு சொல்லி ஏமாத்திடுவீங்க.
நூறுரூவா எடுத்து
ஏண்டா நாயே, இருநூறு ரூபா ஏமாடிக்கிற? கையில கால்ல வந்து இருநூறு ரூபா வாங்கிட்டு வந்தா தண்ணி அடிச்சு நிக்கிறியா? தண்ணி அடிச்சு நிக்கிறியா?
எடுத்துப்போம். எடுத்துட்டு எங்கடா காசு தான் இல்லம்மா கடைக்கார இவ்வளவு தான் கொடுத்தேன்னு சொல்லிடுவோம். அங்க போய் கேட்டப்ப எல்லாம் உன் பையன் எல்லாம் கொடுத்தாச்சுமா, உன் பையன் தான் பையன் சொல்லிக்கிறான். அது
தொடக்கல நான் எங்க என்ன பங்கு
மாட்டிக்கிட்ட பங்கு.
டேய், எப்ப பார்த்தாலும் எல்லாரும் சேர்ந்து எனக்கு திருட்டு பட்டம் கட்டலான்னு பாக்குறீங்களா?
திருடின படத்தையே காட்டிட்டாரு.
மறுபடியும் என்னை கேட்டுன்னா நானே உனக்கு கொடுத்துருப்பேன், எதுக்கு திருடி வாங்குற,
எதுக்குடா இப்படி பண்ற, ஒழுக்கமா இருடா அப்படின்னாங்களா?
அதுதான் அதனால அதிகமா அடி அன்னைக்கு தானே எங்க அம்மா ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் அடிச்சது. அன்னைக்கு தான் நான் இது வரைக்கும் ஆ, ஆமா.
போல இருந்து திருந்துட்டீங்க. இனிமே
என்னடா நெத்தியில பட்ட கிட்டேலாம் என்ன சூப்பர்ரா.
திருந்திட்டேனா நானு? நல்லதே நினைப்போம், நல்லதே பேசுவோம்.
வேணா வீட்டுலதான் காசு கேட்டு வாங்குவேன்னு சொல்லி.
வீட்டுலதான் நான் மத்தபடி.
ஓகே ப்ரோ, மாதிரி ஏதாவது
அந்த மாதிரி எதுவும் இல்ல, திட்டு தான் வாங்குவேன்.
என்ன பண்ணீங்க?
சும்மா எதையாச்சும் ஒண்ணு பண்ணிட்டே இருப்பேன், ஏதாச்சும் போட்டு கீழே தள்ளி விட்டுருவேன்.
ஸ்கூல் கட் அடிச்சுட்டு அடி வாங்கியிருக்கேன்.
நீங்களும் உங்க அம்மாவும் ஒட்டுக்கா இருந்தீங்கன்னா இந்த மாதிரி நாங்க ஜாலியா இருப்போம் அப்படின்னு நடந்த ஏதோ ஒரு மறக்கவே முடியாத அளவுக்கு நடந்த ஒரு ஃபன் மூமெண்ட் ஏதாவது இருக்கா?
ஆஹ் போ- போன வாரம் ஏற்காடு போயிருந்தேன் நான் எங்க அம்மா. அப்போ ஃபுல் ஜாலியா பண்ணாங்க. என்ன பண்ணாலும் எங்க அம்மா இது இது பண்ணாத அதை பண்ணாத எதுவுமே சொல்லாது.
ஜாலியா இருப்பீங்க.
ஜாலியா இருக்கும். ஆனா எங்க அம்மா கூட இருந்தா மட்டும் அதிகமா ஜாலியா இருக்கிற மாதிரி தோணும்.
அம்மா கூட இருக்க மாதிரி யாருக்கிட்டையும் இருக்க முடியாது.
யாருக்கும் ம- எங்க அம்மானா என் லைஃப் ஃபுல்லா எங்க அம்மா இருக்கணும்னு ஒரு ஆசை.
இருப்பாங்க இருப்பாங்க, கண்டிப்பா இருப்பாங்க.
ஃப்ரெண்டு மாதிரி கலாய்ச்சிட்டே இருப்போம் மாத்தி மாத்தி. நான் எங்க வீட்ல இருக்கவங்களாம் நாங்க டாம் அண்ட் ஜெரின்னு சொல்லுவாங்க. அதனால அதுவே ஒரு ஃபன்னா தான் இருக்கும்.
வீட்டுல அடிக்கடி சண்டை போடுவோம்.
சண்டை போடுவீங்க நீங்களே?
ஃபன்னா இருக்கும்.
Okay okay.
தினமும் சண்டை வந்துட்டே இருக்கும். கொஞ்சம் ஜாலியா என்ஜாய் பண்ணுவோம்.
ஜாலியா
அப்புறம்
என்ன பார்த்தா அம்மா அவங்க பாக்குறாங்க அப்படி இப்படின்னு சொல்லுவேன். அம்மா வந்து சைட் அடிக்கிறத சொல்லுவேன்.
அதெல்லாம் அதெல்லாம் அம்மா கிட்ட ஷேர் பண்ணிப்பீங்க, ஃப்ரெண்ட்லியா இருப்பீங்க அம்மாட்ட.
மணிமேகலை இங்க வா. என்ன பார்த்து ஒருத்தன் கை காட்டுறான்னு சொன்னல, அங்க பாரு.
ஐயோ, அவங்க அம்மா வராங்க.
அவன் ஒன்ன நினைச்சு காமிக்கல, நான் நினைச்சு காமிச்சிருக்கான்.
உங்க அம்மாவுக்கு மதர்ஸ் டே அன்னைக்கு விஷ் பண்ணுவீங்களா?
ஆஹா, மதர்ஸ் டே அன்னைக்குனே மறந்துருவேன்.
மதர்ஸ் டே அன்னைக்குன்னே மறந்துடுவீங்க, அதனால விஷ் பண்ண மாட்டீங்க. கிஃப்ட் ஏதாவது பண்ணிருக்கீங்களா?
கிஃப்ட் பர்த்டேக்கு பண்ணுவேன், மதர்ஸ் டே அப்போலாம்.
மதர்ஸ் டே அப்போலாம் பண்ண மாட்டீங்க. பண்ணிடலாமா அம்மாக்கு?
வா வா, என்ன கிஃப்ட் பண்றது?
கிஃப்ட் பண்ண வேணாம், விஷ் பண்ணாலே போதும், அதுவே அவங்களுக்கு கிஃப்ட் தானே.
கண்டிப்பா.
விஷ் பண்ணிருங்க அம்மாக்கு.
Happy Mother's Day. Thank you, thank you.
உங்க அம்மாவுக்கு நம்ம கால் பண்ணி விஷ் பண்ணலாம் மதர்ஸ் டேக்கு.
பண்ணலாமே.
ஆ, ஃபோன் பண்ணுங்க ப்ரோ. பக்கத்துல வச்சுக்கோங்க.
அம்மா. ஹலோ. அம்மா, எங்கம்மா இருக்க? சரி, சாப்பிட்டியாம்மா? சரிம்மா. அம்மா, ஹாப்பி மதர்ஸ் டேம்மா. என்ன சொல்லணும்? Thank you, love யூன்னு சொல்லணுமா? சரி.
ஆ, விஷ் பண்ணியிருக்கேன்.
எப்ப பண்ணீங்க லாஸ்டா? போன வருஷம் பண்ணீங்களா? அதுக்கு முன்னாடி பண்ணீங்களா?
அதுக்கு முன்னாடி வருஷம் தான் பண்ணேன்.
லா- போன லாஸ்ட் இயர் பண்ணல.
பண்ணேன்.
இப்ப நம்ம இந்த வருஷம் பண்ணிடலாமா?
ஓகே.
ஓகே, கால் பண்ணுங்க, அம்மாக்கு பண்ணிடலாம்.
ஐயோ பிஸின்னு வருது.
பிஸின்னு வருதா?
சப்பா, ரிங்கு போகுது, எடுக்க மாட்டேங்குது. இதே வேலையா? சத்தம் கேட்க மாட்டேங்குதுன்னு சொன்னிச்சு. புதிய வேற போன் வாங்கி கொடுத்தேன். எதுக்கு இப்போ கால் பண்ணுங்குது, கால் பண்ண எடுக்க மாட்டேங்குதுங்கம்மா.
சரி, அப்பா அப்பா மம்மி எடுக்க மாட்டாங்களே.
அப்பாவுக்கு விஷ் பண்றீங்களா?
பிஸி பிஸின்னு வருது.
ரெண்டு பேர் அப்ப அம்மா அப்பா தான் பேசிட்டு இருக்காங்களா இருக்கு. சரி.
ஹலோ மா, ஹாப்பி மதர்ஸ் டேமா. ஆமா பரவாயில்ல, ஹாப்பி மதர்ஸ் டே. ஆ சரிம்மா, நான் வந்து கூப்பிடுறேன். ஆ சரி, நான் வந்து கூப்பிடுறேன்.
ஹலோ மா.
லவுட் ஸ்பீக்கர், லவுட் ஸ்பீக்கர்.
மா ஒரே நிமிஷம் இருமா. மா கொஞ்சம் டீசெண்டா பேசு. ஹலோ மா, கேக்குதா? ஆ மா, ஹாப்பி மதர்ஸ் டேமா. இன்னைக்கு மதர்ஸ் டேவான்னு கேக்குறேன்.
இன்னைக்கு இல்ல, ரெண்டு நாள் கழிச்சு.
மா ரெண்டு நாள் கழிச்சுதாம்மா.
அதான் நானும் சொன்னேன், இன்னைக்கு அன்னையர் தினம் இல்ல, அன்னையர் தினத்தன்னைக்கு தான் அம்மா பத்தி பாடணும்னு கிடையாது. எப்பெல்லாம் தோணுதோ அப்பெல்லாம் பாடிடணும். அன்னையோர் ஆலயம். கர்மம் கர்மம்.
மா டிவில விஷ் பண்ண சொன்னாங்க, அதான் விஷ் பண்ணேன். ஆமாமா, மைக் வந்துச்சுமா, அதான் பேசலாமேன்னு பேசி விட்டோமா. ஐயோ சரிம்மா, ஓகேம்மா, பாய்மா.
இங்க ஆகுது ஆகுது ஆகுது.
சாப்பிட்டியாம்மா? ஹாப்பி மதர்ஸ் டேமா. ஆ லவ் யூமா. சரிவா.
பிஸின்னு வருதா?
இல்ல, ஸ்கூல்ல இருப்பாங்க, அதனால எடுக்க மாட்டாங்க.
ஸ்கூல் டீச்சரா?
அம்மா நம்பர் பழகிட்டு இருக்க.
ஆ விஷ் பண்ணிருங்க அம்மா. அம்மா பேரு?
அம்மா விஷயம் ஹாப்பி மதர்ஸ் டேமா. இல்ல போன் எடுத்தாதான் சொல்லணுமா?
Okay okay.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா. இந்த ஊர்ல எவன் எந்த ரூபத்துல வர்றா, எந்த ரூபத்துல போறான்னு.
என்ன ஆச்சு? சரி, விஷ் பண்ணிருங்க. அம்மா ஹாப்பி மதர்ஸ் டேன்னு சொல்லுங்க.
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
Happy Mother's Day.
Okay அம்மா wish happy Mother's Day.
Okay.
சேலத்துக்காரன் YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சேலத்துக்காரனை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கேன்.
சேலத்துக்காரன் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணு.
ஓகே.
சேலத்துக்காரன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணு.
சேலத்துக்காரன் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சேலத்துக்காரன் யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
ஓகே.
சேலத்துக்காரன் யூடியூப் சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நீங்களும் மதர்ஸ் டேக்கு உங்க அம்மாவுக்கு விஷ் பண்ணுங்க கூச்சப்படாம. இதே மாதிரி ஏதாவது ஃபன் மூமெண்ட் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேலத்துக்காரன் யூடியூப் சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க.